Hello viewers, இந்த வீடியோவில் madhampatty rangaraj பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் தங்கவேலு. இவர் ஏப்ரல் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கோயம்புத்தூரில் உள்ள madhampatty என்ற இடத்துல பிறந்திருக்காரு. இவருக்கு தற்பொழுது வயது நாற்பத்தி ஒன்று. இவர் ஒரு இந்தியன் செஃப்பாகவும் ஆக்டராகவும் madhampatty Thangavelu hospitality private லிமிடெடுடைய சிஇஓ ஆகவும் இருக்காரு. madhampatty rangaraj தன்னுடைய ஸ்கூல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ் கோயம்புத்தூர்ல தன்னுடைய கிராஜுவேஷன் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. இவரோட பேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனிமேஷன் மற்றும் குக்கிங் தான். அதனால ஒரு பிரதர் கூட சேர்ந்து பெங்களூர்ல ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பித்து ரன் பண்ணாரு. அதுக்கப்புறம் ரங்கராஜ் பெங்களூர்ல இருந்து தனது சொந்த ஊரான madhampattyக்கு வந்து சிறு சிறு நிகழ்ச்சிகளில் சமையல் பொறுப்பினை ஏற்றுக்கொண்டார். மேலும் திரைப்பட குழுவினருடன் பணிபுரிந்து அவர்களுக்கு தேவையான உணவினை படப்பிடிப்பு தளத்தில் வழங்கி வந்தார். இதன் மூலம் நடிகர் கார்த்தியின் திருமணம் உட்பட நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளில் உணவின் சேவையை வழங்கியுள்ளார். madhampatty rangarajக்கு மேரேஜ் ஆயிடுச்சா என்னன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஆயிடுச்சு. இவங்களோட ஒய்ஃப் நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுருதி ரங்கராஜ். இவர்கள் இருவருக்கும் இரண்டு பசங்க இருக்கிறாங்க. madhampatty rangaraj முதன் முதலில் தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மெகந்தி சர்க்கஸ் என்ற படத்தில் ஜீவா என்ற ரோலில் நடித்து ஒரு நடிகராக அறிமுகமாயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பெண் குயின் என்ற படத்துலையும் நடிச்சிருக்காரு. தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு விஜய் டிவியில் ஒளிபரப்பு செய்யப்படும் Cooku with Comali season five என்ற ஷோவில் ஒரு ஜட்ஜாக இருந்துக்கிட்டு வராரு. இவர் மேலும் பல படங்களில் நடித்து பல வெற்றிகளை பெற நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.